Hi friends, welcome to அம்மா சமையல் we do dot com. அம்மா உங்களுக்கு எத்தனையோ விதவிதமான பஜ்ஜியெல்லாம் போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ ஒரு புது வித பஜ்ஜி அம்மா போட்டு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். புது வித பஜ்ஜி போட அம்மா ஒரு கால் கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு எனக்கு மல்லிக்கீரை அது அம்மா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி இதை போட்டுக்கலாம். பொடிசாக நல்லா நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, சின்ன ஜீரக பொடி, பாருங்க கொஞ்சோண்டு மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுது. பாருங்க பேக்கிங் சோடா நம்ம இட்லிக்கு போடுவோம்ல அந்த சோடா கொஞ்சம் கண், ஒரு சிட்டிகை பார்த்தீங்களா எவ்வளோ கண், இவ்வளோ கண் அந்த சோடா. ஏன்னா கொஞ்சம் மெதுவாக நல்லா பஞ்சு போல் இருக்குன்னு சாப்பிடுறதுக்கு. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா விரவிக்கலாம். அம்மா மாவெல்லாம் கரைக்கேன், எதில் பஜ்ஜியாக போட போகிறோம்னு யோசிச்சுட்டு வரீங்க. இப்போ பாருங்கள் அம்மா எதில் பஜ்ஜி போட போகிறோம்னு. அம்மா எத்தனையோ பஜ்ஜி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இந்த பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணியை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஊற்றிக்கிடுங்க. உப்பும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கிடுங்க. பார்த்தீங்களா மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ அம்மா கடலை மாவில் மசாலா எல்லாம் போட்டு அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் ஒரு பாக்கெட் பன்னீர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பன்னீரில் தான் உங்களுக்கு அழகான ஒரு பஜ்ஜி போட்டு காட்ட போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப ருசியாக, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மா உங்களுக்கு பண்ணி செஞ்சு காட்டுறேன். இதேமாதிரி நீங்களும் பன்னீரில் அழகாக ஒரு பஜ்ஜியாக செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீரை இப்படி நல்லா லேஸ் லேஸாக வெட்டிக்கிடுங்க, லேஸ் லேஸாக. இப்போ நம்ம அழகாக இப்போ ஸ்டவ் பற்றி இப்போ பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தவா வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அழகாக அம்மா கடலை மாவில் நல்லா மசாலா எல்லாம் போட்டு, மல்லிக்கீரை போட்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா நறுக்கி போட்டு அழகாக அம்மா மசாலா பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் முக்கி முக்கி பன்னீரை எடுத்து ஒரு ஒரு துண்டாக எடுத்து இதில் முக்கி முக்கி இப்போ இதில் பஜ்ஜியாக போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம ஒன்று ஒரு பன்னீராக எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அதில் முக்கி போட்டுக்கலாம் மாவில். பன்னீர் மசாலா பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் அம்மா சொன்னோம்னு. கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கிங்க, ஆனால் ஃபாலோ பண்ண மறந்துடுறீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அம்மா அழகழகாக பஜ்ஜி போட்டு எடுத்துட்டேன். அதை முக்கி சாப்பிட்றதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு சட்னி பண்ணுறேன். இந்த பாருங்கள், கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை அதில் புழிஞ்சிக்கிடுதோம்.
போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அம்மா இதை அரைச்சி கொண்டு வரேன். அழகாக இருக்கும் அதில் முக்கி சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்களா, அழகான ஒரு பச்சை சட்னி. அதில் மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை, ரெண்டு மிளகாய், வெள்ளைப்பூடு, உப்பு போட்டு அம்மா அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் இப்படி போட்டுக்கிடுங்க. போட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. இது திங்க அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பஜ்ஜிக்கு இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். அம்மா சொன்னோம்னு ஒரு வாட்டி இப்படி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பஜ்ஜியை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இந்த பாருங்கள், எப்படி சாப்பிட்டா பாருங்கள், எப்படி என்ன அழகாக இருக்குது பாருங்கள். பஜ்ஜி திங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சட்டியில் முக்கி நம்ம எடுத்து அப்படியே சாப்பிடலாம். அம்மா செஞ்ச இந்த பஜ்ஜி உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ லட்சக்கணக்கில் மக்கள் பார்க்கிங்க, ஃபாலோ பண்ண மறந்துடுதீங்க. ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.